Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
மகனே, இந்த கட்டையை கையில வச்சுக்கிட்டு ஒரே அடி அடிச்சு காலி பண்ணி விடுறேன்.
யார?
அவங்கள தாண்டா. டேய், அப்புறம் செட்டீங்களா?
அப்ரசன்ட் இல்ல சித்தப்பா, அப்ரண்டிஸ். APPRL.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். டேய், ஆளுக்கு ஒரு கட்டையை கையில எடுத்துட்டு என் கூட வாங்க. நான் வெட்டும் போது என் கூட சேர்ந்து அடிச்சு காலி பண்ணிருங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு முதல் டியூட்டி. வாங்க.
யாரடா இருந்தாலும் ஒரே அடி அடிக்க சொல்றாரு?
யாரை பார்த்தாலும் போட்டுற வேண்டியதுதான், முதல் டியூட்டியாச்சே.
அச்சோ, பாஸுக்கு தெரியாம அவருக்கு பின்னாடியே ஃபாலோ பண்றாங்களே. பாஸ் அவங்க க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் அவங்கள க்ளோஸ் பண்ணிடுறேன்.
டேய், அந்த போறாடா. நின்னுட்டாடா.
ஐயோ, அதுக்குள்ள பாஸ காலி பண்ணிருப்பாங்களோ?
அடே, ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge. டேய், அப்புறம் செஞ்சீங்களா பாத்ரா?
ஏய், சாரி சாரி.
வாங்கடா வாங்க. அன்னைக்கு எங்க பாச கட்டலோட தூக்கிட்டு போனது நீங்க தானடா. உங்களை தீர்த்து கட்டுறதுக்கு தான் நானும் எங்க பாசும் துரத்திக்கிட்டு இருக்கோம்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அடிங்கடா அவன.
அடிச்சிடுறா.
செத்துட்டானா? டேய், இன்னொருத்தன் கூட இருந்தானே, எங்கடா அவன்?
ஐயோ, கோபாலு.
என்னடா அட ஆமா, கோபாலு.
ஏன்டா இவனை அடிச்சீங்க?
சித்தப்பா தானே அடிக்க சொன்னாரு.
அரசை கிட்னாப்பர்ஸ் அடிக்க சொன்னா இந்த பையல போய் அடிச்சு விட்டீங்களா?
யார?
அதான்டா அன்னைக்கு கட்டலோட என்ன தூக்கி போய் அடிச்சானுங்களே ரெண்டு பேர்.
அவனுங்க மறுபடியும் வந்திருக்கான்னு சொன்னது இந்த பையன் தான். இவனை போட்டு அடிச்சு விட்டீங்கன்னா அப்புறம் செஞ்சுக்கிறான். கோபாலு, கோபாலு, ஏ ஐயா கோபாலு, எந்திரா கோபாலு, எந்திரா, அடிபடிச்சா எந்திரா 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 எந்திரா.
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ, என்னாச்சு இவனுக்கு?
இது யாரு, உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
டேய், நீங்க அடிச்ச அடியில மென்டல் ஆயிட்டான்டா.
டேய், நான் உன் பாசு நேசம் பண்ணிடா. இவன் கிச்சனமூர்த்தி, நீ என்கிட்ட வேலை செய்யற கோபாலு லேபர்.
லேபர்?
ஆ.
ஞாபகம் வந்துருச்சு.
ஆ?
எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
அப்பாடா, ஆத்தடி.
இவங்க ரெண்டு பேரும் யாரு?
அவனுங்களா? அவனுங்க தான்டா நம்மட புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்க அப்புறம் செஞ்சீங்க. இனிமேல் நம்ம எல்லாரும் ஒன்னா தான் வேலை செய்ய போறோம். ஓ my God, உன்னை தொட போறேன்.